வாழ்க்கையில சின்ன வயசுலயே கஷ்டப்பட்டுட்டா. இனி வாழ்க்கையில நல்லா இருப்பா. சரியா? ம். பாரத பிரகாயா, ஹாய். பிரபானா பீலா வரும் பிரகாயா. எனக்கு எந்த கடவுள் பற்றி எதுவும் தெரியாது. இருந்தாலும் அம்மன் ரொம்ப பிடிக்கும். அவர்கள்தானே படத்தில் நிறைய கிராபிக்ஸ் செய்கிறார்கள். ரம்யா கிருஷ்ணன் நடித்த அம்மன் படம் எத்தனை தடவை போட்டாலும் பார்ப்பேன். ஓ அப்படியா அவுரங்கசீப்பு, சூப்பர். நீ பார்க்க அம்மா மாதிரி இருக்க. ஓ நன்றி நன்றி கரப்பாம்பூச்சி. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது கரப்பாம்பூச்சி. நான் இந்த மாதிரி எல்லாம் அதுலயும் ரொம்ப சின்ன வயசுல அம்மா அப்பா இல்லை அப்படின்னு சொன்னாலே அது வந்து ரொம்ப கேட்கறதுக்கே மனசுக்கு இருக்கும். இன்னைக்கு காலையிலேயே ஒரு பையன் சொன்னானே, வாசுதேவன் வாசுதேவன் ஒரு பையன் சொன்னான். சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அம்மா அப்பா இறந்துட்டாவாக்கா அப்படின்னு. 10 வயசோ என்னமோ சொன்னான் அவன். இந்த வயசெல்லாம் எது எது அறியாத வயசு. ஸ்கூலுக்கு போகணுமா, நம்ம காலையில எழுப்பி விட்டு காப்பி தந்து சாப்பாடு தந்து குளிச்ச ஊற்றி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்கு வரும்போது பிள்ளைங்க இப்போ வருவாங்க ஸ்கூலுக்கு போயிட்டுன்னு ஸ்நாக்ஸ் செய்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அம்மா அப்பா வீட்டில் இருக்கணும். அது எதுவுமே இல்லாமல் வந்து எவ்வளோ கஷ்டங்களெல்லாம் நீ எல்லாம் அனுபவிச்சு வாழ்ந்திருப்பா. வீடு எல்லாம் நீ வீடு எல்லாம் அவன் செயல். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் எவ்வளவு இருக்கிறவங்களுக்கு தெரியாது, இல்லாதவங்களுக்கு அந்த இருக்கும். சரி, அதெல்லாம் கடந்து வந்துட்டா, 28 வயசு ஆயிடுச்சு. சரி, உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மனைவி கிடைப்பாங்க. சரியா? கவலைப்படாத கரப்பாம்பூச்சி. அழகு புள்ள நல்லா பேசுது. அட கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சி நண்பா, இந்த உலகத்தில் நாம் அனைவரும் ஒவ்வொரு விதமான டாஸ்குக்குள் செய்ய என்னது டாஸ்குள் செய்ய தான் வந்திருக்கிறோம். அம்மா அப்பா நம்மோடு தான் வாழுறாங்க. நிறைய நல்ல நண்பர்களுடன் சந்தோஷமா இரு தங்கப்பையா அப்படிங்கிறாங்க அவுரங்கசீப் அண்ணா.
சரி, கவலைப்படாத அவுரங்கசீப், சரியா? வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வந்துட்டார்ல, நீ பெரியவனா வளர்ந்துட்டார்ல, சரியா? ஆனா நீ போகக்கூடிய பாதை மட்டும் நல்ல பாதையா தேர்ந்தெடுத்து போ. ஏன்னா என்னைக்குமே வந்து ஒரு உண்மைதான் எப்பவுமே நிலைச்சு நிற்கும். பொய்யெல்லாம் வந்து இருக்காது. அது வந்து நல்லா இருக்கை மாதிரி இருக்கும். ஆனா கடைசி வரை வராது. நல்ல பேர் நம்ம இருந்தோம், வந்தோம், உலகத்துல வாழ்ந்தோம், இறந்தோம் அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் வாழ்க்கையும். நம்ம இறந்த பிறகு அட்லீஸ்ட் 10 பேராவது உண்மையாட்டு அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வரணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. கோடி சம்பாதிச்சவனு ஒரு படி சாம்பல் தான், ஒண்ணும் கிடையாது. ஆமா, கண்டிப்பா. ம். அதனால ஒரு ஐயோ! <laughs> ஓகே, ஓகே. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். எனக்கே ரொம்ப ஒரு மாரி ஆயிடுச்சு. சங்கடமா போல ஆயிடுச்சு. சின்ன வயசுல அம்மா, அப்பா இல்லன்னு சொன்னியா, அது ஒரு மாரி ஆயிட்டு எனக்கு. ஏன்னா ஒரு 5, 6 வயசு இருக்கும்போதே எங்க அப்பா இறந்துட்டாங்க. எங்க அம்மா கஷ்டப்பட்டு தான் எங்கள வளர்த்து ஆளாக்கி, கல்யாணம் பண்ணி வச்சு, இப்ப தான் எங்க அம்மா இறந்து 2 மாசம் தான் ஆகுது. அவங்களுக்காகன்னு அவங்க வாழ்ந்ததே கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கைய அவங்க வாழ்ந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்குன்னு மட்டும் இல்ல, நான் இறக்குறது வரைக்கும் எங்க அம்மா என் மனசுல வாழ்வாங்க. அப்படி ஒரு வாழ்க்கைய எங்க அம்மா வாழ்ந்தாங்க. அதுதான். அதே மாதிரி நம்மளும் வாழ்.